ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்கு உட்பட்ட இருபதாவது வார்டு தென்வன்னியர் வீதி காக்காத்தோப்பு பகுதியில் சுமார் எண்பதற்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இந்த பகுதியில் எட்டு மாதத்திற்கு முன்பு கால்வாய் கட்டுவதற்காக லாரி மற்றும் டிராக்டரால் கட்டுமான பொருட்கள் ஏற்றி சென்றன. கழிவுநீர் கால்வாய் உடைந்து இதனால் இரவு நேரங்களிலும் மருத்துவ அவசர தேவைக்கு கூட போக முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை சீரமைக்க வேண்டும் என பலமுறை நகராட்சி நிர்வாகத்தினரிடம் தெரிவித்தும் நகராட்சி நிர்வாகம் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இனியாவது நகராட்சி நிர்வாகம் பொதுமக்கள் நலன் கருதி இந்த கழிவுநீர் கால்வாய் உடனடியாக சீரமைக்க வேண்டும் என நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன், ஆணையர் ஹேமலதா ஆகியோரிடம் பாமக நகர தலைவர் பார்த்திபன் தலைமையில் வழக்கறிஞர் கோகுல் உட்பட பொதுமக்கள் பலர் மனு அளித்தனர். மனுவை ஏற்றுக்கொண்ட நகராட்சி தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையரும் சம்பந்தப்பட்ட பகுதியில் உடனடியாக ஆய்வு செய்து கால்வாயை சீரமைப்பதற்காக நடவடிக்கை விரைந்து எடுக்கப்படும் என தெரிவித்தனர்.